நீங்க ஆண்டவருக்காக நிற்கும் போது தலைமுறைகளை, நீங்க இன்னைக்கு கஷ்டப்பட்டு நிக்கிறீங்க, நாளைக்கு தலைமுறை எளிதா நிற்கும். இது ஏற்கனவே ஒரு செய்தியில் ஆண்டவர் சொல்ல வைத்தார். செங்கடலை கடக்க ஜனங்களும் முறையிட்டார்கள். யோர்தானை கடக்க ஆசாரியனுடைய கால் பட்டது, அவ்வளவுதான். ஆனா அடுத்து எலியா காலம் வந்த போது யோர்தானை கடக்க காலும் கையும் ஒண்ணுக்கல, தோல்ல இருக்கிற துண்டை எடுத்து ஒரு அடி. ஓ, என்ன இது தெரியுமா? என் ஆண்டவர் தலைமுறை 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 தலைமுறை. அதனால இன்னைக்கு சில கடினமான பாதையில கர்த்தர் உங்க திராணிக்கு மேல நடத்துறது போல இருக்கும். உங்க பிள்ளைகளை பாருங்க. அதுதானே இயேசு அப்படித்தானே பார்த்தார். அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு. ஆத்தும வருத்தத்தின் பலன் யாரு? நான் என்னதான் சொல்லுவேன், அவ்வளவு கஷ்டப்பட்டார் என்ன இங்க கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு, உங்களை இங்க கொண்டு வந்து உட்கார வைப்பதற்கு. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் உண்மை உள்ளவர்.